அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்டில் காட்டம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. காட்டம்பட்டியிலேருந்து கிணத்துக்கடவு போகிற மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே மெயின் ரோடு தானுங்க. சமசதுரமான லேண்டுங்க, வடக்கு பார்த்த லேண்டுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. அருமையான பூமிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி வருமுங்க. நூற்றி எண்பதுக்கு நூற்றி எண்பது அறுபது இன்ட்டு அறுபது அப்படிங்கிற மாதிரி சமசதுரமாக இருக்குதுங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேக்ட்ரிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் லேண்டுங்க. நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, இல்லை ஒரு சின்ன பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, இது மாதிரி இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அருமையான இடமுங்க. இது கிணத்துக்கடவு போகிற டபுள் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குமுங்க. மல்டி பர்பஸ் லேண்டுங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. அறுபது சென்ட்டுக்கு நூற்றி எண்பது அடி ரோடு ஃபேஸுங்கிறது வந்து அருமையான ரோடு ஃபேஸுங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது சென்டாக வேணாலும் நம்ம இப்போ பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இல்லை ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. முப்பது சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு அடி ரோடு ஃபேஸிங் வந்துருமுங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குது. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.